சென்னை சூளைமேடு அண்ணா நெடும்பாதையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் காங்கிரஸ் சார்பில் அமைப்பு மறுசீரமைப்பு கூட்டம் நடைபெற்றது. அதன் தொடர்ச்சியாக மத்திய சென்னை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் சார்பில் ஆந்திர பிரதேச முன்னாள் காங்கிரஸ் கமிட்டி தலைவர் மற்றும் ஆந்திர பிரதேச மாநில முன்னாள் அமைச்சர் ரகுவீர ரெட்டி மேற்பார்வையாளராக வருகை புரிந்து உதகை மற்றும் மத்திய சென்னை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சி மாவட்ட நிர்வாகிகளுடன் நேர்காணல் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி முன்னாள் தலைவர் திரு K V Thangabalu, Tamil Nadu Congress committee மாநில செயலாளர்கள் சுரேஷ் பாபு, ஜெயபிரகாஷ், மத்திய சென்னை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் சிவராஜசேகரன், நூற்று ஒன்பதாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் சுகன்யா செல்வன், மத்திய சென்னை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சர்க்கிள் தலைவர் கராத்தே செல்வம் மற்றும் ஏராளமான காங்கிரஸ் கட்சியின் மாவட்ட பகுதி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய முன்னாள் மத்திய அமைச்சர் கே வி தங்கபாலு, அமைப்பு மறுசீரமைப்பு கூட்டம் தமிழ்நாடு முழுவதும் முப்பத்தெட்டு மாவட்டங்களிலும் எழுபத்தேழு காங்கிரஸ் மாவட்டங்களிலும் நடந்து வருவதாக குறிப்பிட்டார்.
காங்கிரஸ் கட்சி மறுசீரமைப்பு முயற்சிகளை மேற்கொள்கிறோம். அதன் ஒரு பகுதியாக முன்னாள் ஆந்திர மாநில காங்கிரஸ் தலைவரும் முன்னாள் ஆந்திர மாநில காங்கிரசுடைய முக்கியமான அமைச்சர்கள் ஒருவரான மூத்த தலைவர் அகில இந்திய காங்கிரஸ் செயற்குழு உறுப்பினர் டாக்டர் ரகுவீரா ரெட்டி இந்த மாவட்டத்திற்கு பார்வையாளராக வந்திருக்கிறார்கள். அவர்கள் ஏற்கனவே கடந்த மூன்று நான்கு நாட்களாக இந்த மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு காங்கிரஸ் கட்சியின் தொண்டர்களை சந்தித்து புதிய மாவட்ட காங்கிரஸ் தலைவர் தேர்ந்தெடுக்கும் பணியை மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த பணி தமிழ்நாடு முழுவதும் முப்பத்தெட்டு ரெவன்யூ மாவட்டங்களிலும் எழுபத்தி ஏழு காங்கிரஸ் மாவட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த முயற்சியை தலைவர் ராகுல் காந்தியும் கார்கே அவர்களும் சிறப்பாக மேற்கொள்கிறார்கள். அந்த முயற்சிக்கு இந்த மாவட்டத்திலும் சென்னையிலும் சிறந்த வரவேற்பு இருக்கிறது. இந்த வரவேற்பின் அடிப்படையில் எல்லா நண்பர்களையும் தனித்தனியாக சந்தித்து அவருடைய கருத்துக்களை கேட்டு புதிய தலைவரை நியமிக்கும் பணி தொடரும்.